மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாத்திரையெல்லாம் சாப்பிட்றதுனால இப்போ ஒரே உறக்கம் பார்த்துக்கோங்க. நல்லா தூங்கிட்டேன். தூங்கி முழிச்சு செல்லை பார்க்கும்போது ஒரு கமெண்ட் வந்திருந்து. என்ன கமெண்ட்னா, எங்கள் அம்மா வீடியோ போட்டிருந்தேன்ல, அதில் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நான் சத்தியமாக தேடலை உங்கள் அம்மாவை, திமிர் பிடிச்சது, 10 தடவை நீ கேட்டால் ஒரு தடவை வாயை திறப்பாங்க. எங்கள் அம்மா வந்து நடிகை கிடையாது. அவங்க வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஒரு தாய். கஷ்டப்பட்டு தன்னோட அழகு எல்லாத்தையும் இழந்து, ரெண்டு குழந்தைகளுக்காண்டி ஒரு குடிகார கணவர் அப்படின்னு வாழ்ந்து வந்த ஒரு தாய். அப்போ அவங்கள்ட்ட போய் திடீர்னு அவங்கள்ட்ட நம்ம நடிக்க சொன்னால் அவங்க நடிக்க மாட்டாங்க. நான் எப்போவுமே வீடியோ எடுக்கும்போது அவங்க வேலைகளை முடிச்சுட்டு இருக்கும்போது தான் போய் எடுப்பேன். இன்றைக்குமே காலையிலே அவங்க சந்தைக்கு, காலையில் எங்கள் அம்மாலாம் 6 மணிக்கு எழும்புவாங்க. எழும்பி காலையில் டீ வைக்கணும். அதுக்கப்புறமா வீட்டில் உள்ள சமையல்கள் எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டாவது வியாபாரத்துக்கு வரணும். வியாபாரத்துக்கு வந்து வெயிலில் இருந்தால் வியாபாரம் வைப்பாங்க. எங்கள் அப்பா கடைக்குள்ளே இருப்பாங்க. இத்தனைக்கும் எங்கள் அம்மாவுக்கு வந்து தலையில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, சுகர் ப்ராப்ளத்தினால. ஒரு எங்கள் அம்மாவுக்கு வந்து வயசு கம்மி தான். எனக்கு எத்தனை வயசு இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா நான் கூடிய சீக்கிரத்தில் சொல்லணும். எனக்கு கம்மியான வயசு தான் மக்களே. அப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு 40 சில்லற வயசுலேயே சர்ஜரி எல்லாம் பண்ணி அவிய ரொம்ப வந்து உடம்பு சரியில்லாதவிய. ஆனால் நாங்கள் எத்தனையோ தடவை நான்லாம் திட்டுவேன், அம்மா என்னையும் எதுக்குமா, நானும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அண்ணனையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, என்னை நீங்கள் போகாண்டா போகாண்டான்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. நாங்கள் எங்கள் உயிர் மூச்சு இருக்கிறது வரைக்கும் வேலை செய்வோம் வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட நல்லா திட்டினேன், ஏம்மா நீங்கள் இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு. அவங்க அந்த மாதிரி ஒரு வெறியாக இருப்பாங்க. நம்ம யாருக்கிட்டேயும் கடைசி வரைக்கும் போய் நிற்கக்கூடாது. இந்நாள் வரைக்கும் எங்கள் அம்மா வந்து அவங்களுக்குள்ள தேவைகளை அவங்க தான் இது பண்ணுவாங்க. நான் எவ்வளோ தடவை வற்புறுத்தி எல்லாம் கொடுத்தாலுமே சேர்த்து சேர்த்து வச்சு அதை ரெண்டாவது நமக்கு தந்துடுவாங்க. எங்கள் அம்மான்னு இல்லை, எல்லா அம்மாவும் அப்படி தான். எங்கள் அம்மாலாம் வந்து திட்டவே கூடாது மக்களே நீங்கள்லாம் யாருமே. ஏன்னா எங்கள் அம்மா வந்து அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஃபோட்டோஸ்லாம் இருந்தால் உங்களுக்கு அனுப்பிவிடுவேன். இப்போ அந்த வெயிலில் இருந்து அவங்க அழகை இழந்து நம்ம பிள்ளைகளுக்காண்டி பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் தின்னாமல் குடிக்காமல் காலங்காத்தாலே அந்த வெயிலில் போய் இருந்துட்டு வியாபாரம் விற்று ரெண்டாவது வீட்டுக்கு வந்து சமையல் பண்ணி சாப்பிட்றதுக்கு 3 மணி ஆகும். அப்படி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கேப்பில் படுத்துட்டு சாயங்காலம் சுக்கு காப்பி கடை உண்டு. ஒரு முன்னால் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இங்கே வேலை செய்து முடித்தோடனே சுக்கு காப்பி கடையில் போய் சுக்கு காப்பி வடையெல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. அது சேல் பண்ணிவிட்டு நைட்டு சில டைம் இந்த சுக்காப்பி கடைக்கு அடைக்கும் போது கரண்ட் இருக்காது. அப்போ இந்த ஆட்டம் உரலெல்லாம் ஒவ்வொரு வீடாக தூக்கி தூக்கி போவாங்க எங்கள் அம்மா. அதெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்ந்தது தான்.
இப்போ வந்து திடீர்னு அவங்கள்ட்ட அம்மா சரிங்க எடுங்கன்னு சொன்னால் அவிய வேலை செய்துட்டே இருப்பாவ. அதனால தான் நான் எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா அம்மாமார்கள்ட்ட கோவப்பட இது இல்லை. எங்கள் அம்மா எப்போவுமே ரியலாக எப்படி இருக்காங்களோ, திமிரு ஒன்றுமே கிடையாது. எங்கள் அம்மா பார்த்தா யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்குமே அவங்க அவங்க அம்மா வந்து ஒரு பெரிய இதான். இன்னுமே எங்கள் அப்பாவை வச்சு மேய்ச்சிட்டு இருக்காங்கன்னா எங்கள் அம்மாவால் தான். அப்படி தானே? ஒரு ஆணோட வெற்றிக்கு ஒரு பெண் காரணமாக இருப்பான்னு சொல்ல போல் எங்கள் குடும்பத்தோட ஒரு எங்கள் அம்மானால தான் நாங்கள் இப்படி இருக்கோம், நான் எங்கள் அண்ணன்லாம். அதனால நம்ம வந்து ஒரு தாய் தகப்பனுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணுமே தவிர தாய் தகப்பனை வந்து அடுத்த ஆள்கிட்ட வந்து பழி சொற்கள் வாங்க மாதிரி வைக்கக்கூடாது. எங்கள் அம்மாலாம் யாரும் திட்டிடாதீங்க மக்களே, எதுவும் சொல்லாதீங்க அப்படி. ஏன்னா அவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு நாளும். இன்னுமே அவங்க தியாகம்தான். சொல்லிட்டு தான் இருப்போம், அம்மா வாங்க எங்கள் வீட்டுக்கு வந்து நில்லுங்க எடுங்கன்னு. எங்கள் அம்மா அது கொண்டாங்க கொடுத்தான் வீட்டிலலாம் நிற்க மாட்டோம். எங்கள் அம்மான்னு இல்லை, பொதுவாக எல்லா அம்மாமார்களும் அப்படி தான். மகளுக்கு வீட்டில் மருமக ஏதாவது நினைப்பாவளோ அப்படி இப்படின்னு. ஆனால் என் வீட்டுக்காரங்களே வாங்க உங்கள் அம்மா கூட்டு வை வைன்னு தான் சொல்லுவாங்க. அவையும் வரமாட்டாங்க. அப்படி பழகிட்டாவ. ஆனால் பெருமையாக இருக்கும் சில டைம். ஏன்னா எந்த இதுவுமே நான் இப்போ ஏதாவது அர்ஜென்ட்னாலும் கொடுத்தாலுமே ரெண்டாவது நீ அன்னைக்கு தந்துடலாம் தந்துடலான்னு ரெண்டாவது திருப்பி தந்துடுது. அப்படி பண்ணுவாங்க. சரி மக்களே, எனக்கு அந்த மெசேஜ் பார்க்கும்போது கஷ்டமாக இருந்துச்சு, அதாவது சொல்லணும்னு தோணுச்சு. சரியா? எங்கள் அம்மாவுக்கு ஃபோட்டோ இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன், சரியா? அழகுன்னு அழகு, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. நம்மெல்லாம் இவ்வளோ அழகாக இருக்கோம், நம்ம ரோட்டில் போய் நம்ம இருந்து வியாபாரம் விற்போமா அப்படிலாம் நினைப்பேன். எங்கள் அம்மாவோட லைஃப் ஸ்டோரியெல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன், சரியா? எங்கள் அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துருக்காங்க. அம்மாவும் அப்பாவும் தான், ரெண்டு பேரும் தான். சரி.